உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் Facebook உரிமையாளர் மார்க் ஜூகர்பெர்க் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலில் மெட்டா நிறுவன தலைவர் மார்க் ஜூகர்பெர்க் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல வந்து இருந்திருக்காரு. அதாவது இந்த லிஸ்ட்டை வந்து யார் வெளியிடுறாங்க, முதல் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம் அப்படின்னா உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலை ப்ளூம்பெர்க் அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வெளியிடுது. அப்போது இந்த உலக கோடீஸ்வரர்கள் பட்டியல் அப்படின்ற லிஸ்ட்டை யார் வெளியிடுறாங்க அப்படின்னா ப்ளூம்பெர்க் அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து வெளியிடுறாங்க. கடந்த வாரம் டெஸ்லா CEO Elon Musk வந்து பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருந்தார். இந்த நிலையில் இந்த வாரம் வெளியான பட்டியல்லையும் டெஸ்லா சிஇஓன எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா 256 பில்லியன் டாலர்களோட முதலிடத்துல தான் இருக்கார். அவருக்கு அடுத்தபடியாக Facebook உரிமையாளர் மார்க் ஜூக்கர்பெர்க் வந்து பார்த்தீங்கன்னா 206 பில்லியன் டாலர்களோட இரண்டாம் இடத்துல இருக்காரு. அப்போது நம்ம யூஸ் பண்ணுற அந்த Facebook இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ்புக்கோடைய உரிமையாளர் தான் மார்க் ஜூக்கர்பெர்க். அவர் உலக பணக்காரர்கள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது இடத்துல இருக்காரு.